தேவனாலே இயற்கைக்கு மேற்பட்ட வகையிலே நீங்கள் போஷிக்கப்பட வேண்டுமானால்,
If you want all your needs to be met in this month,
இந்த மாதத்தை உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டுமானால்
be in the center of God's will.
தேவனுடைய சித்தத்தினுடைய மையத்திலே நீங்கள் இருக்க வேண்டும்.
Be at Kerith. Be where God has selected for you.
கேரீத்தில் இருக்க வேண்டும். தேவன் உங்களுக்காக தேர்ந்தெடுத்த இடத்திலே நீங்கள் இருக்க வேண்டும்.
There is a mystery in it.
அதுல ஒரு ரகசியம் இருக்கிறது.
You know what is a mystery?
அது ரகசியம் என்ன தெரியுமா?
God has already commanded the ravens to go and feed you at Kerith.
ஏற்கனவே தேவன் காகங்களுக்கு கட்டளையிட்டு விட்டார் உங்களை கேரீத் ஆற்றண்டையிலே போஷிக்கும்படியாக.
If you want to go and hide yourself somewhere else,
நீங்கள் வேறு எங்காகிலும் போய் ஒளித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் தேவனாலே அனுப்பப்பட்ட காகங்கள் அங்கே வர முடியாது.
God sent ravens cannot come there. God sent ravens cannot come there.
தேவனால் அனுப்பப்பட்ட காகங்கள் வர முடியாது.
God has given the address to the ravens.
அந்த காகங்களுக்கு ஏற்கனவே விலாசத்தை கர்த்தர் கொடுத்து விட்டார்.
God has said, my son is at by the side of Brook Kerith, you go there and feed him.
என்னுடைய மகன் கேரீத் ஆற்றண்டையில ஒளித்துக் கொண்டிருக்கான், அங்கே போய் அவனுக்கு அவனுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடு சொன்னார்.
If you are not found at that place, how could the ravens bring your food?
நீங்கள் அந்த இடத்துல காணப்படாவிட்டால் எப்படி காகங்கள் உங்களுக்கு ஆகாரம் கொண்டு வர முடியும்?
You have to be at the center of God's will.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தினுடைய மையத்தில் இருக்க வேண்டும்.
We may not know whether there will be water at Kerith or not.
கேரீத்தில தண்ணீர் இருக்குமோ இருக்காதோ நமக்கு தெரியாது.
Always the Lord leads us step by step.
எப்பொழுதுமே கர்த்தர் படிப்படியாய் தான் நம்மை நடத்துகிறார்.
When God told Elijah, go to Ahab, go and proclaim my word,
எலியாவை பார்த்து கர்த்தர் சொன்ன வேளையில, ஆகாப்பிடத்திலே போய் என்று சொன்னான். என்னுடைய வார்த்தையை போய் சொல்லு என்று சொன்ன வேளையில அவன் போனான்.
he went. He didn't know what was the next step.
அடுத்த படி என்னன்னு அவனுக்கு தெரியாது.
He didn't know whether Ahab would kill him or God would protect him.
Ahab அவனை கொன்று போடுவானா அல்லது தேவன் அவனை பாதுகாப்பாரா என்று சொல்லி அவனுக்கு தெரியாது.
He didn't know whether he should run back to Gilead.
அவன் மறுபடியும் கீலேயாத்துக்கு ஓட வேண்டுமா என்று தெரியாது.
He didn't have any plan.
அவனுக்கு எந்த விதமான திட்டமும் இல்லை.
The Lord is speaking to you.
கர்த்தர் உங்களோடு பேசுகிறார்.
The Lord is speaking to you.
கர்த்தர் உங்களோடு பேசுகிறார்.
When Elijah was standing before Ahab, he had no plan in his mind.
எலியா ஆகாப் முன்பாக நின்ற வேளையிலே அவனுக்கு எந்த விதமான ஒரு திட்டமும் அவனுடைய மனதிலே இல்லை.
He didn't know what his next step.
அடுத்த படி என்னன்னு சொல்லி அவனுக்கு தெரியாது.
We read in verse 2, and the word of the Lord came to him.
இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று.
The word of the Lord came to him.
கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று.
It said, go to Kerith.
அது சொன்னது, நீ கேரீத் அண்டையிலே போ.
But when he was standing before Ahab, he didn't know what was his next step.
ஆகாப்புக்கு முன்பாக நின்று கொண்டிருந்த வேளையிலே அடுத்த படி என்ன என்று சொல்லி அவனுக்கு தெரியாது.
The Lord will lead you step by step.
கர்த்தர் உங்களை படிப்படியாக நடத்துவார்.
The Lord will lead you step by step.
கர்த்தர் உங்களை படிப்படியாய் நடத்துவார்.
Fear not.
பயப்பட வேண்டாம், பதற வேண்டாம்.
Be not puzzled. Don't worry what is ahead of you.
உங்களுக்கு முன்பாக என்ன இருக்கிறதுன்னு சொல்லி யோசிக்க வேண்டாம்.
God will not forsake you.
தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார்.
God will not forsake you.
தேவன் உங்களை கைவிட மாட்டார்.
Be in God's selected place.
தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட இடத்திலே நீங்கள் இருக்க வேண்டும்.
We cannot have our blessings outside the place that God has appointed unto us.
தேவன் நமக்கு நிச்சயம் நியமித்திருக்கிற இடத்தை காட்டிலும் வேற எங்காகிலும் போய் நாம் இருக்க முடியாது.
Praise be to Lord's holy name.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
A bird cannot live in water, a fish cannot swim in air.
ஒரு பறவையானது தண்ணீரில் இருக்க முடியாது. ஒரு மீனானது ஆகாயத்திலே பறக்க முடியாது.
I'll repeat it.
நான் மறுபடியும் சொல்கிறேன்,
A bird cannot fly in water, a fish cannot swim in air.
ஒரு பறவையானது தண்ணீரிலே பறக்க முடியாது. ஒரு மீன் ஆகாயத்திலே பறக்க முடியாது.
Be in a place which God has selected for you.
தேவன் உங்களுக்காக தேர்ந்தெடுத்த இடத்திலே நீங்கள் இருக்க வேண்டும்.
There God blesses you.
அங்கே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
And